ஹாய், இன்னைக்கு நான் உங்களுக்கு புது ரகசியம் ஒன்று சொல்ல போகிறேன். என்னோடய அம்மாவுக்கு தனியாக பசிக்குது, எனக்கும் பசிக்குது. என்னோடய அப்பாவுக்கு தனியாக பசிக்குது, எனக்கும் பசிக்குது. என்னோடய கணவருக்கும் என்னோடய குழந்தைங்களுக்கும் கூட தனியாக பசிக்குது, எனக்கு தனியாக பசிக்குது. அவங்களும் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்றேன். அப்போது என்னோடய கையே என்னோடய கால் அப்படின்னா அதுக்கும் பசிக்கும், நானும் எனக்கும் பசிக்குமா? அப்போது நான் கை கால் கிடையாதா? என்னோடய உடம்புக்கு சாப்பாடு போயிடும், அப்போது எனக்கு என்ன சாப்பாடு? நான் வெறும் சாதாரண ஆத்மா இல்லை, அது ஜீவாத்மா. பரமாத்மாவை பார்க்கும்போது தான் பசி அடங்கும். பகவானை பார்க்கும்போது எனக்கு பசிக்குது, என்னோடய பசி அடங்குதுன்னா பக்தி தான் என்னோடய பசியின் சாப்பாடு. உங்களுக்கு?